Hi guys, welcome to Arul Tech Info channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு வழங்கும் இலவச இரண்டு மற்றும் மூன்று சக்கர வாகனம் பழுது நீக்குதல் பயிற்சி வகுப்புகள். ஆமாங்க, Tamil Nadu government, Tamil Nadu Apex Skill Development Corporation, Tamil Nadu உயர்திறன் மேம்பாட்டு மையம் ஆட்டோமொபைல்ஸ் இணைந்து two wheeler three wheeler maintenance and repair பற்றிய ஒரு கம்ப்ளீட் ட்ரைனிங் ப்ரோக்ராமை வந்து கண்டக்ட் பண்ண இருக்காங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்றது முற்றிலும் இலவசம், எந்த ஃபீஸும் பே பண்ண தேவையில்ல. ஃப்ரீயாகவே உங்களுக்கான இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை வந்து junior technician two wheeler three wheeler அப்படின்ற நேமில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் டூ வீலர்ஸ் த்ரீ வீலர்ஸ் இரு சக்கர வாகனம் மூன்று சக்கர வாகனத்தை வந்து கம்ப்ளீட்டாக எப்படி ரிப்பேர் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றத வந்து உங்களுக்கு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸோட கற்றுத்தர இருக்காங்க. அதாவது ஒரு இன்ஜின் இன்ஜினில் என்ன ப்ராப்ளம்ஸ் வரும், அதை எப்படி நம்ம டயக்னைஸ் பண்ணுறது, ஒரு இன்ஜினை எப்படி பிரித்து நம்ம வேலை செய்கிறது அப்படின்றதுல இருந்து டூ வீலர்ஸ் த்ரீ வீலர்ஸில் வரக்கூடிய அந்த எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்ஸ், ஒயரிங் ப்ராப்ளம்ஸில் இருந்து லைட்டிங் ப்ராப்ளம்ஸில் இருந்து மெக்கானிக்கல் பார்ட்ஸ் எப்படி நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்றதுல இருந்து எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா A to Z complete training ப்ரோக்ராமை ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து உங்களுக்கு கொடுக்க இருக்காங்க. ஸோ இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்றத பற்றிய முழுமையான தகவலை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளில் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா எந்த அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமோட இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னணி வாகன உற்பத்தி நிறுவனங்களான Hero, T V S, Honda, Bajaj Auto, Royal Enfield போன்ற நிறுவனங்களுடைய கேரேஜஸ்லையும் சரி, சர்வீஸ் சென்டர்ஸ்லையும் கம்பெனிஸ்லையும் உங்களுக்கான வேலை வாய்ப்பையும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. வாங்க அதை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம். So T N Skill Development Corporation, Tata Technologies, T N Auto Skills இணைந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளீட் ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க junior technician two wheeler and three wheeler அப்படின்ற நேமில். ஸோ இதில் உங்களுக்கு டூ வீலர்ஸ் த்ரீ வீலர்ஸை பற்றின முழுமையான எப்படி அதை ரிப்பேர் பண்ணுறது, எப்படி மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்ற முழுமையான தகவல்களை பார்த்தீங்கன்னா முழுமையான ட்ரைனிங்கை உங்களுக்கு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸில் கொடுக்க இருக்காங்க. So diagnose and troubleshoot engine, ஒரு இன்ஜினில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை எப்படி சரி பண்ணுறது, எப்படி நம்ம பிரித்து வேலை செய்கிறது, திரும்ப எப்படி அசம்பிள் பண்ணுறதுலேருந்து எலக்ட்ரிக்கல் இஷ்யூஸ், ஒயரிங் சர்க்கியூட்ஸில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா அப்படின்றதுல இருந்து மெக்கானிக்கல் இஷ்யூஸ்ல இருந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு கற்றுத்தர இருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க இருக்காங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஒரு டூ வீலரோ இல்லை த்ரீ வீலரையோ உங்களால் பிரித்து வேலை செய்கிற அளவுக்கு உங்களுக்கு ரியல் டைம் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கொடுக்க இருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் பத்தாவது படிச்சிருந்தா போதும், இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் அட்டன் பண்ணலாம், அப்ளை பண்ணி அட்டன் பண்ணலாம். வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ட்ரைனிங் ஆனது பார்த்தீங்கன்னா மொத்தம் இருநூத்தி நாற்பது மணி நேரம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
மண்டே டு ஃப்ரைடே திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சனிக்கிழமை ஃபுல் டே காலையில் ஒன்பதரைலேருந்து அஞ்சரை வரைக்கும் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது எங்கெங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ட்ரைனிங் லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஐடிஐல தான் வந்து இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஏன் அங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழ்நாட்டில் மொத்தம் எழுபத்தோரு கவர்மெண்ட் ஐடிஐஸ் இருக்குது. அதில் டாடா டெக்னாலஜிஸ் உதவியோட modern industry four point zero technology centre வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஸோ அதில் தான் மாடர்ன் டூல்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு உங்களுக்கு ரியல் டைம் ட்ரைனிங் ப்ரோக்ராமை வந்து கொடுக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் எங்கெங்கே கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஐடிஐ செம் செம்போடை நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில், government I T I Dindigul, government I T I Ariyalur, government I T I Andimadam Ariyalur district, government I T I Arakkonam Ranipet, government I T I Nagapattinam. நீங்கள் தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் உங்களுக்கு விருப்பப்பட்ட லொக்கேஷனில் என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க offline hands on experience real டைமில் ஒரு இன்ஜினை பிரித்து எப்படி வேலை செய்கிறதுன்றதை உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க ஏ டு இசட். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு கம்ப்ளீட்டாக இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. உலகின் முன்னணி வாகன தயாரிப்பு நிறுவனங்களான Hero Hero Motor Car, T V S Motor Company, Honda Honda Motor Cycles and Scooter India, Bajaj Auto, Royal Enfield போன்ற நிறுவனங்களுடைய கேரேஜஸ்லையும் சரி சர்வீஸ் சென்டர்ஸ்லையும் கம்பெனிஸ்லையும் உங்களுக்கான வேலைவாய்ப்பு உங்களுடைய ஸ்கில்லை பொறுத்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இதனுடைய ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா மினிமம் பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான இனிஷியல் சேலரியாக இருக்கும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த two wheeler and three wheeler maintenance repair training ப்ரோக்ராமில் நீங்கள் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ நான் Mudhalvan finishing school junior technician two and three wheelers. So இதுதான் அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் பற்றின டீட்டெயில்ஸ். நம்ம முன்னாடி சொன்னதை தான் வந்து அந்த அப்ளிகேஷன் பேஜ்லேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. லிமிடெட் சீட்ஸ் என்ரோல் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் உங்களுடைய நேம், உங்களுடைய mobile number, mail I D enter பண்ணிவிட்டு கீழே எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, டென்த்தா, டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி இல்லை வேறு ஏதாவது. ஸோ சூஸ் பண்ணிவிட்டு என்ரோல் now அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை வந்து ஷேர் பண்ணுவாங்க. ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து இந்த எங்கே நடக்குது, எப்போ நீங்கள் கலந்துக்கணும், என்ன டேட்ஸ் அப்படின்றது வந்து ஃபர்தராக உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Tamil Nadu Apex Skill Development Corporation வந்து உங்களுக்கு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகவும் ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. இலவசமாக உங்களுக்கு ட்ரைனிங்கையும் கொடுத்து ஃபுல்லாக ஒரு டூ வீலர் த்ரீ வீலரை வந்து கம்ப்ளீட்டாக ரிப்பேர் பண்ணுற ட்ரைனிங்கை ரியல் டைம் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸோடு உங்களுக்கு கொடுத்து வேலைவாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன் இல்லைனாலும் நிறைய பேருக்கு இது மிகவும் யூஸ்ஃபுல்லாக ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.